வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய வாழைத்தண்டு கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை எடுத்துக்கலாம். இந்த வாழைத்தண்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நாரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாழைத்தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கலாம். வாழைத்தண்டை கட் பண்ணி ஏன் நம்ம தண்ணியில் போடுறோன்னா, இந்த வாழைத்தண்டோட கலரு கருப்பாக மாறிடுங்க. நீங்கள் வாழைத்தண்டை இதை விட சின்ன சின்னதாக கூட இன்னும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா இது துவரம் பருப்பும் பச்சை பருப்புங்க. துவரம் பருப்பு 50, பச்சை பருப்பு 50 போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தாங்க வெந்திருக்கணும். நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கோங்க. அடுத்து தேவையான வெஜிடபிள்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். 4 மீடியம் சைஸ் வெங்காயம், 3 தக்காளி, 4 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடாகட்டங்க. இப்போ நல்லா கடாய் சூடாகிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ சோம்பு, கடுகு போட்டு இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிடுச்சு. ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆனியன் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ பச்சை வாசனை போகிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணுங்க. இப்போ கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் பெருங்காய பொடியும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் வாழைத்தண்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச பருப்பு எடுத்து இந்த வாழைத்தண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இது குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடர் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணி திட்டமாக சேர்த்துக்கலாம். போதுங்க இந்த அளவுக்கு. பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வேகணுங்க. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ துருவி வச்சு தேங்காய் பூவை அப்படியே தூவி விட்டுக்கலாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. புளிப்பு சுவையும் இருக்கும். ரொம்ப நேரம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். இந்த வாழைத்தண்டு சாப்பிட்றதுனால சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தால் கரைஞ்சிடும். சிறுநீரக பாதையில் தொற்று வராமல் பார்த்துக்குங்க. உடல் எடை குறையும். இந்த வாழைத்தண்டை கூட்டு மட்டும் இல்லைங்க, ஜூஸாகவும் குடிக்கலாம், பொரியலாகவும் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி வாழைத்தண்டை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.